அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு பின் மேசத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சினால இந்த ஏப்ரல் 13 முதல் இந்த ஒரு 3 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த கவனமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய ராசி இதில் இருக்குன்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நேயர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடங்கள் நவகிரகங்களினுடைய தலைவனாக கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் தற்பொழுது குரு பகவானினுடைய ராசியான மீன ராசியில் வந்து பயணித்து வருகின்றார். இந்த சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். அந்த வகையில் ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியன் செவ்வாயினுடைய ராசியான மேச ராசிக்கு வந்து செல்ல உள்ளார். இந்த ராசிக்கு ஒரு வருடத்திற்கு பின் சூரியன் வந்து செல்ல உள்ளார். அதனால இந்த சூரியன் பெயர்ச்சியினுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்கள் பல பிரச்சனைகளையும் வந்து சந்திக்கலாம். இப்பொழுது ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் உள்ளதா என்பதை வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசியின் முதல் வீட்டிற்கு சூரியன் வந்து செல்கிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் ஏப்ரல் 13 முதல் பல பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். தேவையற்ற விவாதங்களால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். யாரிடமும் தேவையில்லாமல் பிரச்சனையில் வந்து ஈடுபடாதீர்கள். இல்லாவிட்டால் அது உங்களுக்கு தான் வந்து பெரிய வந்து தீங்கை ஏற்படுத்தும். பணிபுரிபவர்கள், வியாபாரிகள் தங்களுடைய வேலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு காலகட்டங்களில் முதல் வீட்டில் சூரியன் இருப்பதனால நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய நேரங்கள் இதுவாகும். அதேபோல் மேசத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் 2024 ஆக்கிரமிப்பு ஆற்றல் மற்றும் பிரதிபலிப்புக்கான வந்து நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவ திறன்கள் அதிகமாகவே வந்து இருக்கும். இது தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும்.
ஆறாம் வீட்டில் கேதுவினுடைய தாக்கம் குடும்ப விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கவனம் தேவை என்பதை குறிக்கிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள உறவுகளை கவனித்து தேவைப்படக்கூடிய இடத்தில் உதவி செய்யுங்கள். உங்களுடைய ஆசைகளை குடும்ப கடமைகளுடன் வந்து சமநிலைப்படுத்துவதற்கான வழியை கண்டறிவது சவாலானதாக வந்து இருக்கலாம். இருப்பினுமே சமாதானத்தை சமரசம் செய்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வியாழன் முதல் வீட்டில் உங்களுடைய சுறுசுறுப்பு மற்றும் ஆற்றலை இன்னும் குறிப்பிடத்தக்கதாக வந்து ஆக்குகிறது. இருப்பினுமே ஆறாம் வீட்டில் கேதுவுடன் கவனமாக இருங்கள் மற்றும் உங்களுடைய வேலையில் கலந்து கொள்ளும்போது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி மறந்து விடாதீர்கள். அஜீரணம், குடல் இயக்கங்களில் முறைகேடுகள் அல்லது சில உணவுகளுக்கு உணர்வு திறன் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். மாணவர்களுக்கு வியாழன் முதல் வீட்டில் வைக்கப்பட்டு அறிவினுடைய தாக்கத்தையும் கல்வி அல்லது திறன் மேம்பாட்டை தொடரும்போது சிக்கலான சிக்கல்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய திறனையும் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அதே போல் உங்களுக்கு புதன், சுக்கிரன் மற்றும் ராகுவினுடைய தாக்கங்கள் கவனச்சிதறலை வந்து ஏற்படுத்தக்கூடும். இந்த காலகட்டத்தில் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்பட மாணவர்கள் கவனமும் ஒழுக்கமும் கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த மீனராசியினுடைய இரண்டாவது வீட்டிற்கு சூரியன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய நடத்தையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பேச்சால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். கோபத்தால் உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா விரிசல்கள், குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் பணியிடத்தில் வேலை செய்வோரால் சில விஷயங்களால் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சிரமத்திற்கும் நீங்கள் ஆளாகலாம். அதே போல் இந்த மீனராசிக்காரர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். அதே போல் தேவையற்ற விமர்சனங்களில் இருந்து விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். மீனராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் சூரியனுடைய பயிற்சியானது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய இல்வாழ்க்கை துணையுடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்குவாதங்கள் மிகவும் அதிகரிக்கக்கூடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். உங்கள் உறவில் தவறான புரிதலுக்கான அறிகுறிகளும் உள்ளன. இல்வாழ்க்கை துணையுடன் வந்து உங்களுக்கு மனக்கசப்புகளும் அதிகரிக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து வர இருப்பதனால உங்களுடைய மன அழுத்தமும் அதிகரிக்கலாம். உங்களுடைய இல்லற வாழ்வை வந்து மேம்படுத்த உங்களுடைய இல்வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். அதே போல் கலைத்துறையினருக்கு கண் நோய்களும் ஏற்படலாம். வேலை தவறி உணவு உண்ணும்படி வந்து நேரலாம். தொழில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகளை நீங்கள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் அதிக பணியாற்றுவதனால உடல் சோர்வடைய நேரலாம். மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவும் முடியும். திறமைகளும் வெளிப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ரிஷபராசியினுடைய 12வது வீட்டிற்கு சூரியன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கிய பிரச்சனைகளால் அதிகம் அவதிப்படுவீர்கள். நிறைய மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரிடும்.
பிரச்சனைகளை தீவிரமாக எடுத்து சிகிச்சை பெறாமல் இருந்தால் அதுவே பெரிய ஆரோக்கிய நோய்க்கு வந்து வழிவகுத்திடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். எதிரிகளால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கலாம். எனவே அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளும் மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகளும் விலகும். அதேபோல தேவையான பண வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானங்களும் இருக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு கொஞ்சம் கால தாமதங்கள் ஆகலாம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பூமி மூலம் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். சகோதரர்களால் நன்மைகளும் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் வந்து தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்ல நீங்கள் கவனத்திலையும் இருக்க வேண்டும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் வந்து ஏற்படும். எதிர்பார்த்த பண வரவுகளும் இருக்கும். பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய வந்து பண பற்றாக்குறைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு பிரச்சனைகள் முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஆனாலுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் உடனே வெற்றிகள் கிடைக்கவில்லை என்றாலுமே கொஞ்சம் தாமதத்திற்கு பிறகே வெற்றிகள் கிடைக்கும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்பட்டாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனக்கசப்புகள் எதுவும் வேண்டாம். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியையும் தேடி கொடுக்கும். பழகக்கூடிய நண்பர்களை வந்து எடைபோட முடியாது. அதனால் வெளுத்ததையெல்லாம் பால் என்று நம்பாமல் உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வையுங்கள். எப்பொழுதுமே நீங்கள் பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டீர்கள். இந்த ஒரு காலகட்டங்களில் கோபமான பேச்சு, டென்ஷன்கள் எல்லாமே உங்களுக்கு குறைய வேண்டும். அதேபோல் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வந்து தாமதங்களும் ஏற்படும். சகோதரர்களுடைய வழியில் நன்மைகளும் உண்டாகும். மனதில் உங்களுக்கு துணிச்சலும் கொஞ்சம் கூடவே அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பணியாளர்கள் மூலமாக நன்மை கிடைக்க பெறுவார்கள். லாபங்களும் கொஞ்சம் கூடும். எதிர்பார்த்த நிதி உதவிகள் வந்து கிடைக்கக்கூடும் வாய்ப்புகள் வந்து குறைவு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பரபரப்பு நீங்கி அமைதியாக வந்து பணிகளை கவனிப்பார்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு காலகட்டத்திற்கு பிறகே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த சங்கடங்களும் தீரும். பிள்ளைகளினுடைய கல்வி பற்றிய கவலைகள் உங்களுக்கு நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்க முற்படுவீர்கள். மேலுமே பெண்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியுமே முடித்துவிட வேண்டும் என்பதில் மன உறுதிகள் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மேலுமே கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். உறவுகளும் பலப்படும். அதேபோல தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை வந்து ஏற்படுத்தி லாபங்கள் தேடும் முயற்சியிலும் வந்து ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைகள் இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும்.
சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகக்கூடும். ஆனாலுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிப்பீர்கள். சில காரியங்களில் தாமதத்திற்கு பிறகே உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுடைய வெற்றியும் தேடி கொடுக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.